சுவையான முருங்கைக்கீரை பிரட்டல் எப்படி செய்யலாம்னு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு ரொம்ப யம்மியாக இருக்குது. சாப்பிடாத முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Greenland Mettur தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ பாருங்கள், முருங்கைக்கீரை பிரட்டல் தான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்டியாக இருக்குது. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரசம் சாதம் இருந்தால் போதும். பாருங்கள், சும்மா கொஞ்சோண்டு ஒரு நாலே நாலு ஸ்பூன் துவரம் பருப்பு போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு தக்காளி ஒன்று அரைச்சி அதிலே ஊற்றிட்டேன். போட்டு குக்கரில் ஒரு சவுண்டு விட்டு எடுத்து இறக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையை சுத்தப்படுத்திக்கிட்டேன். சின்ன வெங்காயம் பூண்டு ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த குக்கரில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பு ஆறினோடனே அதுலேயே கடையெல்லாம் இல்லை, அதுலேயே கழுவுன அந்த முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை என்ன பண்ணேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரையும் உப்பு, குழம்பு பொடி, சாம்பார் பொடி, லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு சிம்மில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்ச சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் கொட்டிட்டேன். இதுதான் அந்த டேஸ்டியே. அந்த நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் பூண்டு ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பார்த்திங்களா, இதுதான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கே காரணம். அப்புறம் குழம்பு பொடின்னு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. ஒரு தக்காளி ரசமோ ஏதோ ஒரு மிளகு ரசமோ வச்சுக்கிட்டு இதை வச்சு சாப்பிட்டாவே போதும், ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் முருங்கைக்கீரை பிரட்டல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பை, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.